வணக்கம். நேரம் போய்கொண்டிருக்கிறது. இறுதியான நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் நடத்துகின்றோம். குறிப்பாக சுவிஸில் தமிழர்கள் ஒரு வரலாற்று பார்வையை பார்ப்பதற்காக இங்கு முதலில் நான் இந்த ஒரு வரலாற்று பின்னணியை தரவிருக்கிறேன். அதன் பின்னர் நிகழ்ச்சிகள் தொடரும். சுவிஸ் தமிழர் வாழ்வும் வரலாறும். புலப்பெயர்வு. மனித இனம் வெவ்வேறு காரணங்களுக்காக காலத்துக்கு காலம் தாம் வாழ்ந்த மண்ணை விட்டு புலம்பெயர்ந்ததுதான் மனித வரலாறாக இருக்கிறது. சில இனங்களின் புலப்பெயர்வு பல இனங்களை அழித்து சில நாடுகளையும் உருவாக்கி இருக்கிறது. இனி தமிழ் இன புலப்பெயர்வை பார்ப்போமானால், ஐரோப்பிய பிரித்தானிய ஆக்கிரமிப்பு காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து கரும்பு, தேயிலை, ரப்பர் தோட்டத்தில் வேலை செய்வதற்காக கூலி தொழிலாளர்களாக தென்னாப்பிரிக்கா, இலங்கை, மலேசியா, மொரீசியஸ் போன்ற மேலும் பல நாடுகளுக்கு தமிழர்கள் கொண்டு செல்லப்பட்டனர். ஈழத்தமிழரின் நிலைமையை பார்த்தால், இலங்கை சுதந்திரம் பெற்ற பின் தனிச்சிங்கள மொழி சட்டத்தின் பின்னர் ஈழத்தமிழர்களின் புலப்பெயர்வு தொடங்கியது. தொடக்கத்தில் பிரித்தானியா, ஆஸ்திரேலியா போன்ற ஆங்கில மொழி பேசும் நாடுகளுக்கு தமிழர்கள் புலம்பெயர்ந்தனர். இந்த சிங்கள மொழி சட்டத்தின் பின்னர் அரசு அதிகாரிகள் எல்லோரும் சிங்களம் படிக்க வேண்டும் என்ற ஒரு வற்புறுத்தல் இருந்தபடியால் அவர்கள் தமது வேலைகளை ராஜினாமா செய்துவிட்டு ஆங்கில பேசும் நாடுகளுக்கு சென்றார்கள். அப்போது இலங்கையிலிருந்து நாம் பிரித்தானியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு செல்வதற்கு விசாக்கள் தேவையில்லாமல் இருந்தது. தமிழின அழிப்பு தொடர்ச்சியாக 1956, 58, 65, 74, 77, 83 என தொடர்ச்சியாக தமிழர் தாயக பகுதிகளிலும் இலங்கையின் மற்ற பகுதிகளிலும் தமிழர்களின் சொத்துக்கள் அழிக்கப்பட்டு தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதனால் ஈழத்தமிழர்கள் அகதிகளாக சொந்த நாட்டினுள்ளும் தமிழ்நாட்டிற்கும் மற்றும் பிற நாடுகளுக்கும் மொழிபெயர்ந்தனர்.
இப்படி பல நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் சுவிசுக்கும் தமிழ் அகதிகளாக வந்தனர். சுவிசுக்கு தமிழ் அகதிகளின் வருகை 1970க்கும் 77ஆம் ஆண்டிற்கும் இடையே 7 இலங்கையர்கள் இங்கு அகதி தஞ்சம் கோரியிருந்தனர். இதற்கு முன்னதாக 1968இல் ஒரு தமிழர் இங்கு படிக்க வந்து இங்கு வேலை செய்து அதன் பின்னர் அவர் ஜெர்மனி நாட்டில் தனது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் இன்றும் உயிரோடு இருக்கின்றார். 82 வயது அவருக்கு. அவர்தான் தமிழ் அகதிகள் இல்லாமலுக்கு ஒரு தமிழனாக, ஈழத்து தமிழனாக முதல் வந்த அந்த மனிதர். தொடர்ந்து 1982இல் 109 பேர், 83 மார்ச் வரை 179 பேர், 83 இலங்கையில் இடம்பெற்ற ஜூலை கலவர இனப்படுகொலையை தொடர்ந்து அந்த ஆண்டு முடிவதற்குள் 845 அகதிகள் இங்கு வந்து சேர்ந்தார்கள். இதன் பின்னர் ஆயுத போராட்டம் முனைப்பு பெற ஈழத்தமிழ் அகதிகளின் வருகையும் மேலும் பெருகியது. 1985இல் சுவிஸில் நான் அகதி தஞ்சம் கோரிய போது அண்ணளவாக 2000 பேர் இருந்தார்கள். சுவிஸில் முக்கியமாக தலைநகர் பேர்னிலும் சூரிச்சிலும் தமிழ் அகதிகள் தமது அகதி தஞ்ச கோரிக்கையை வைத்தார்கள். 2000 ஆண்டில் அண்ணளவாக 50,000 தமிழ் அகதிகளின் தொகை இருந்தது. இரண்டாம் தலைமுறையினர் மூன்றாம் தலைமுறையினராக 2023இல் அண்ணளவாக 1,20,000 சுவிஸ் மக்கள் வாழ்வதாக சில கணக்கெடுப்புகள் கூறுகின்றன. நாம் இங்கு வரும்போது வேண்டாத விருந்தாளிகளாக வரவேற்கப்பட்டோம், ஏற்றுக்கொள்ளப்பட்டோம், இங்கு இருப்பதற்கும் நிர்பந்திக்கப்பட்டோம். சுவிஸ் நாடு ஒரு காலனித்துவம் செய்யாத ஒரு நாடு, மற்ற நாடுகளை ஆக்கிரமிப்பு செய்யாத ஒரு நாடு. இப்ப பிரான்ஸ், இத்தாலி, வேற வேற நாடுகள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த நாடு ஒவ்வொரு ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று அந்த ஆக்கிரமிப்பு செய்தபடியால் அந்த மக்கள் அந்த தாய் நாட்டு அந்தந்த நாடுகளுக்கு வந்திருக்கிறார்கள். சுவிஸில் நாம் வரும்பொழுது எம்மை ஒரு ஏலியனாகத்தான் பார்த்தார்கள். இங்கு பொதுவாக நிறம் வெள்ளையாக இருக்கும், தலைமை பிளண்டாக இருந்தால் அது இங்கு சுவிஸ்காரராக கணிக்கப்பட்டனர். தோல் நிறம் வெள்ளையாகவும் தலைமுடி கருப்பாகவும் இருந்தால் அவர்கள் இத்தாலியர்களாக கணிக்கப்பட்டனர். மேனி கருப்பாகவும் தலைமுடி கருப்பாகவும் சுருளாகவும் இருந்தால் ஆப்பிரிக்கர்களாக கணிக்கப்பட்டவர்கள். மற்ற ஐரோப்பியர்கள் எல்லாரும் ஐரோப்பியர் வெள்ளை நிறம், பிளண்ட் ஹேர். நாங்கள் வந்த பொழுது பிரவுன் தோல், கருப்பு தலைமயிர், யார் இவர்கள்? பலர் எமது தோல் நிறத்தை பார்த்து இது ஊத்தை போல் இருக்கிறது, நீ ஒழுங்காக கழுவு என்ற விடயங்களையும் கொடுத்தார்கள். மொழி முற்றிலும் மாறுபட்ட ஒரு மொழி, அவர்கள் சீவியத்தில் கேட்டிருக்காத ஒரு மொழி. இதனால் எம்மீதான எதிர்ப்புணர்வுகள் மிக ஆழமாகவும் அகலமாகவும் இருந்தது. இதனால் பல இனவாத தாக்குதல்கள் எமது தமிழ் அகதிகள் மேல் இடம்பெற்றது. அதே நேரத்தில் ஊடகங்களும் எமக்கு எதிரான கருத்துருவாக்கங்களையே விதைத்து கொண்டிருந்தது. தமிழர்கள் இங்கு அகதிகளாக வருகிறார்கள், தமது வரிப்பணத்தில் இவர்கள் முகாம்களில் இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்ற எதிர் கருத்துருவாக்கங்கள் பத்திரிகைகளில் வந்தன. ஆனால் இங்கு அகதியாக வந்த பொழுது இப்ப ஒவ்வொரு இங்கு வந்து கண்டோன் சிஸ்டம், ஒவ்வொரு கண்டோனும் ஒவ்வொரு முடிவுகளை எடுத்து நடைமுறைப்படுத்தும். 80இன் நடுப்பகுதி காலகட்டத்தில் பேர்னில், கண்டோன் பேர்னில் பதிந்தவர்கள் ஒன்றரை வருடங்கள் வேலை செய்ய முடியாத ஒரு நிலை. அவர்கள் கட்டாயம் கேம்பில் தான் இருக்க வேண்டும். இன்னும் பலர் கேம்புகளில் இல்லாமலுக்கு அவர்களுக்கு ஒரு நாள் தாக்கல் தருவாங்க, பொக்கெட் மணி என்று சொல்லி 20 பிராங்க் கொடுக்கப்படும். அந்த 20 பிராங்கில் அவர்கள் தமது உணவையும் உறைவிடத்தையும் பார்க்க வேண்டும். உறைவிடம் என்பது இரவில் 9 மணியிலிருந்து காலையில் 7 மணி வரை இங்கு நோட்ஸ்லாஃப் சென்டர் என்று இருக்கும். அதாவது படுக்கைகள் இல்லாதவர்கள் சென்று படுக்கக்கூடிய இடங்கள் இருந்தன. அங்கு போனால் இரவு 9 மணிக்கு படுக்க போனால் 7 மணிக்கு அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும். அந்த வெளியேறிய இவர்கள் தங்குவதற்கு இடங்கள் இல்லை. அதனால் புகையிரத நிலையத்தில், அதாவது பானோஃபில் புகையிரத நிலையங்களில் தான் நாட்பொழுதை கழிக்க வேண்டியிருந்தது. இந்த சூழ்நிலைகளை வைத்து சில ட்ரக்ஸ் டீலர்ஸ் ஒரு சிலரை பயன்படுத்தி அந்த ட்ரக்ஸ் என்ற அந்த போதைப் பொருள் வியாபாரத்திற்கு சிலரை ஈடுபடுத்தினார்கள். ஈடுபடுத்தியவர்கள் சிலர் கைது செய்யப்பட்டதும் தமிழர்கள் இந்த புகையிரத நிலையத்தை இந்த போதைப்பொருள் விற்பனைக்காக பாவிக்கிறார்கள் என்று பெரிய எழுத்துக்களில் பல கட்டுரைகள் வந்தன. இதனால் சுவிஸ் மக்களுக்கு எம்மீது மிகுந்த ஆத்திரமும் கோபமும். சில வேளைகளில் நாம் தெருவில் செல்லும் பொழுது துப்புவார்கள், சில கிழவர்கள் பொல்லிருந்தால் அடிப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகவும் ஒரு நெருக்கமான ஒரு நிலையில்தான் நாம் எமது ஆரம்ப வாழ்க்கையை இங்கு வாழ்ந்தோம். காலங்கள் போக சமூக கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. கண்டோனில் உள்ள சட்டங்களும் தளர்த்தப்பட்டு 6 மாதங்கள், 3 மாதங்கள் 6 மாதங்களுக்கு பின்னர் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவானது. நாம் வேலை செய்ய தொடங்கிய பின்னர் தான் எம்மை பற்றிய கருத்துருவாக்கங்கள் முற்றிலும் மாறுபட்டன. வேண்டாத விருந்தாளிகளாக ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர்களாகவும் எம்மை உருவாக்கிய ஊடகங்கள் மிகவும் தலை சிறந்த பணியாளர்களாக, வேலையாளர்களாக எம்மை பற்றிய கருத்துருவாக்கத்தை உருவாக்க தொடங்கியது. 90களில் தொடக்கத்தில் பல தமிழர்கள் குடும்பத்துடன் வரும் பொழுது அவர்களுக்கு கல்வி, சிறார்களின் கல்வி மேம்பாட்டுக்காக தனியார் சிலர் சில கல்வி வீட்டில் வைத்து தமிழ்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அதன் பின்னர் உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு பெரும்பாலுமான கண்டோன்களில் தமிழ் கல்வி, சமூக சேவை, அரசியல் போன்ற விடயங்களை ஒவ்வொரு கண்டோன்களிலும் சுவிஸ் பூராகவும் ஒருங்கிணைத்து ஒரு அடிப்படையான சமூக கட்டமைப்பை உருவாக்கியது.
சுவிஸில் ஒரு 80% சமூக கட்டமைப்புகளை உலகத் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கியது. வேறு சில கண்டோன்களில் தனியார்களும் சில பாடசாலைகளை நிறுவி சிறார்களுக்கு தமிழ் கல்வியை ஊட்டினார்கள். அதே போன்று இங்கு நாம் வரும்பொழுது எமக்கான இலங்கை எங்கே இருக்கிறது என்றே தெரியாத ஒரு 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 சமூகமாகத்தான் பெரும்பாலானவர்கள் இங்கு இருந்தார்கள். அப்ப அவர்களுக்கு இலங்கை எங்க இருக்குன்னு தெரியாதவர்களுக்கு எமது அரசியல் பிரச்சனைகள் தெரியாமல் இருந்தது. அதனால் இங்கே ஒரு சில சுவிஸ்காரர்களையும் இணைத்து வணக்கம் மேகசின் என்று சொல்லி ஒரு டொய்ச் மேகசினை 91ஆம் ஆண்டிலிருந்து 99ஆம் ஆண்டு வரை இலங்கையில் என்ன நிகழ்வுகள் நடக்கின்றது என்ற தகவல்களை தொகுத்து முக்கியமான அமைப்புகள், முக்கியமான அரசியல் சமூகத்தில் ஈடுபடுற சுவிஸ்காரர்களுக்கு அனுப்பி எமது அரசியல் பிரச்சனைகளை இங்கு நாம் தான் அவர்களுக்கு அறிய கொடுத்தோம். ஆனால் சுவிஸ் அரசு காலத்துக்கு காலம் தமிழ் அகதிகளை திருப்பி அனுப்புவதாக அறிவிக்கும். இந்த அறிவித்தல் தொடக்கினது 1982ஆம் ஆண்டு. 106 அகதிகள் இருக்கும் பொழுதே சுவிஸ் அரசு தமிழ் அகதிகளை திருப்பி அனுப்புவதற்கு முடிவெடுத்தது. அந்த ஒவ்வொரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னர், முடிவெடுத்த பின்னர் அங்கு சில சுவிஸ் அமைப்புகளுடன் இணைந்து அதனை அந்த பரிசீலனையை மறுபரிசீலனை செய்ய சொல்லியும் தமிழ் அகதிகள் திருப்பி அனுப்பக்கூடாத ஒரு நிலை இருக்கிறது, அங்கு போர் நடக்கிறது, அங்கு நாங்கள் திருப்பி போக முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது என்ற விடயங்களை சொல்வதற்காக உண்ணாவிரதம், ஊர்வலங்கள் போன்ற விடயங்கள் காலத்துக்கு காலம் இடம்பெற்று வந்தது. ஒரு சில தமிழர்களுக்கு மட்டும் அவர்கள் வேலை செய்யும் இடங்களில் சில ரெஸ்டாரண்ட் அல்லது ரெஸ்டாரண்ட் முதலாளிமார் அவர்களுக்கான வதிவிட அனுமதியை பெற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் 90 விதமான அகதிகள் எந்தவித வதிவிட அனுமதி இல்லாமல் தான் இந்த சுவிஸில் இருந்தார்கள். ஆனால் சுவிஸில் இருப்பதற்கு நாம் வதிவிட அனுமதி இல்லாவிட்டாலும் எமக்கு வேலை செய்யும் ஒரு வேலை செய்வதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது.
ஆரம்பத்தில் ஒரு கண்டோனில் நாம் இருப்போமாக இருந்தால் நாம் வேறு ஒரு கண்டோனில் சென்று வேலை செய்ய முடியாது. நாம் வேறொரு கண்டோனில் சென்று வேலை செய்வது என்று சொன்னால் வதிவிட அனுமதி பி என்ற வதிவிட அனுமதி தேவையாக இருந்தது. 95ஆம் ஆண்டு காலகட்டத்திற்கு பின்னர் எம்மை திருப்பி அனுப்புவதற்காக நாட்டில், அதாவது ஒரு பொதுவான ஒரு இது ஒன்று இருந்தது, தமிழ் அகதிகள் திருப்பி அனுப்பப்படுவார்கள், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நாட்டில் தற்போது திருப்பி அனுப்பப்பட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலை சுமூகமான பின்னர் இவர்கள் எல்லோரும் அனுப்பப்படுவார்கள். இவர்கள் அனுப்பப்படுவது இவர்களது சொந்த செலவில் தான் அனுப்பப்பட வேண்டும் என்று கூறி எமது சம்பளத்திலிருந்து 10 விதமான பணத்தை பிடித்து வைத்துதான் சம்பளம் கொடுத்தார்கள். ஏறக்குறைய ஒரு 9 விதமான அகதிகளின் தமிழர்களின் சம்பளத்தின் 10% ஒவ்வொரு மாதமும் சுவிஸ் அரசு எடுத்துக்கொண்டுதான் இருந்தது. 2000ஆம் ஆண்டு ஹியூமனிடேரியன் ஹில்ஃபி என்று சொல்லி ஒரு மனிதாபிமான ஒரு செயல் திட்டத்தை சுவிஸ் அரசு அறிவித்தது. 5 வருடங்களுக்கு மேல் அகதி அந்தஸ்து கோரி விண்ணப்பித்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு வதிவிட அனுமதி கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவித்தது. அதன் பின்னர் தான் எல்லோருக்கும் வதிவிட அனுமதி கிடைத்தது. அந்த வதிவிட அனுமதி கிடைத்த பொழுது ஏற்கனவே எம்மிடமிருந்து எடுக்கப்பட்ட பணம் மீண்டும் எமக்கு கொடுக்கப்பட்டது. அதிலும் நாம் அகதிகளாக இருந்த பொழுது செய்யப்பட்ட செலவுகள் அனைத்தையும் அந்த காசிலிருந்து எடுத்த பின்னர் தான் அதன் மிகுதி தொகை கொடுக்கப்பட்டது. அதுக்கு குறைவான ஒரு காசு திட்டத்தை வைத்திருந்தார்கள். நீங்கள் ஒரு நாள் இருந்தால் என்ன, 2 நாள் இருந்தால் என்ன, உங்களுக்கு 100 பிராங்க் செலவழித்தால் என்ன, 200 பிராங்க் செலவழித்தால் என்ன, 1300 பிராங்க் அடிப்படையாக வெட்டித்தான் மிகுதி பணம் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டது. நீங்கள் ஒரு 3-4 மாதம் அகதிகளாக கேம்புகளில் இருந்தீங்கள் என்று சொன்னால் பெருந்தொகையான பணம் வெட்டப்பட்டது. ஏன்னா இங்கே சுவிஸில் இருக்கும் பொழுது எமக்கு கண்டிப்பாக மருத்துவ இன்சூரன்ஸ் செய்யப்பட வேண்டும். இது நாட்டின் சட்டமாக இருந்தது. ஆகவே அதனை பொது அமைப்புகள், அரசின் பொது அமைப்பு திட்டம் எமக்காக அது கொடுத்து கொண்டிருந்தது. இந்த 2000 ஆண்டு மனிதாபிமான திட்டத்தின் பின்னர் அந்த எங்களிடமிருந்து எடுக்கப்பட்ட பணம் அங்கு வைத்திருந்த பொழுது அந்த பணத்தை திருப்பி தரும் பொழுது எமக்காக செலவழிக்கப்பட்ட பணங்கள் அனைத்தையும் அரசு எடுத்த பின்னர் தான் மிகுதியை தந்தது. ஓகே. ஆகவே இங்குள்ள தமிழர்கள், இங்குள்ள அகதி தமிழர்கள் எல்லோருமே வந்து நாம் எமது பணத்தில் தான் இங்கு எமது வாழ்வை கட்டியமைத்தோம். இங்குள்ள தமிழ் அமைப்புகளின் அரசியல் செயற்பாடுகளும் மிகவும் சுவிஸ் அரசுடன், சுவிஸ் வெளிநாட்டு அரசுடன் இணைந்து ஒரு நெருக்கமான அரசியல் செயல்பாட்டில் இருந்தபடியால் 2002ஆம் ஆண்டு இலங்கையில் சமாதான ஒப்பந்தம் வந்த பொழுது பேச்சுவார்த்தைகள் நடந்தது. பேச்சுவார்த்தைகள் நடந்த பொழுது எமது வேலை திட்டத்தின் அடிப்படையில் சுவிஸிலேயும் அந்த பேச்சுவார்த்தை நடக்க வேண்டும் என்ற தமிழர்களின் விருப்புக்கு ஏற்க சுவிஸிலும் ஒரு கடைசி 2 தடவையான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தைகளின் பயனாக இங்கே சுவிஸில் முதல் முதல் ஒரு தமிழரின் ஒரு திங்க் டேங்க் என்று சொல்ற சிந்தனை குழாம் ஒன்று அமைக்கப்பட்டது. இது தமிழர் வரலாற்றில் முதன்முறையாக தமிழர் சார்பில் ஒரு சிந்தனை குழாம் அமைக்கப்பட்டது இந்த சுவிஸ் நாட்டில் தான். அதற்கு பெயர் Centre for Just Peace and Democracy, அதாவது நீதியான சமாதானத்திற்கும் ஜனநாயகத்துக்குமான நடுவம் என்ற ஒரு சிந்தனை குழாமாக வைத்து இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது ஏற்படும் சிக்கல்களை எவ்வாறு தீர்க்கலாம் என்று சொல்லி பல மாநாடுகள் உருவாக்கப்பட்டது. அதனை தாண்டி பல வெவ்வேறு நாடுகளில் உள்ள டயஸ்போராவின் ஒரு சரித்திரபூர்வமான ஆய்வுகளும் இந்த சிஜேபிடியால் செய்யப்பட்டது. 2009 மே 18 ஆயுத போராட்டம் அங்கு அளிக்கப்பட்டது. அளிக்கப்பட்ட பின்னர் இங்குமுள்ள அந்த அரசியல் செயற்பாட்டு விடயங்களிலேயும் பெரும் மாற்றம் உருவாக்கப்பட்டது. அதன் பின்னர் ஏறக்குறைய எமது இரண்டாம் சமூகமும் இரண்டாவது சந்ததியும் பாடசாலைகளின் படிப்பை முடித்துவிட்டு அவர்கள் தொழிற்கல்வியும் அல்லது மேற்கல்விகளும் கற்க தொடங்கினார்கள். இந்த காலகட்டத்தில் பல கருத்துருவாக்கங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த கருத்துருவாக்கங்கள் குறிப்பாக பல்கலைக்கழக ஆய்வுகளில் இருக்கும் கருத்துருவாக்கங்கள் தமிழர்களின் வாழ்வியலை ஒரு கேள்விக்குறியாக்கமான ஒரு கருத்துருவாக்கங்கள்லாம் கூடுதலாக உருவாக்கப்பட்டது. அதாவது தமிழர்கள் மது பாவிப்பவர்கள், பெண்களுக்கு அடிப்பவர்கள், இப்படிப்பட்ட கருத்துருவாக்கங்களை யூனிவர்சிட்டி அந்த ஆய்வு கட்டுரைகளில் உருவாக்கப்பட்டிருந்தது. அதனை தொடர்ந்து இன்றும் இந்த தமிழர்கள் நாம் வந்த காலத்தை 70ஆம் ஆண்டிலிருந்து 77ஆம் ஆண்டு வரை 7 தமிழர்களும், பிறகு 80ஆம் ஆண்டிலிருந்து தமிழரின் வருகை பெருகியதை தொடர்ந்து தமிழரின் வருகை பெருகியது. அதனால் தமிழரின் தொடக்க வரலாறு 80ஆம் ஆண்டிலிருந்து தான் நாம் ஆரம்பிக்க வேண்டும். தமிழர்களுக்கு இலங்கையிலேயோ அல்லது தமிழ்நாட்டிலேயோ தொடக்க வரலாறு இல்லை. அங்கு நாம் அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கின்றோம். ஆனால் இந்த வெளிநாட்டில் நாம் இங்கே வந்த பொழுது எமக்கு ஒரு ஆரம்ப காலம் ஒன்று உண்டு. அந்த ஆரம்ப காலத்திலிருந்து எமது வரலாறுகள் பதிவு செய்யப்பட வேண்டும். தற்போது அந்த PhD தீசஸிலையும் சில விடயங்களையும் வந்து 83ஆம் ஆண்டிலிருந்து தான் தமிழர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்ற ஒரு தவறான ஒரு செய்தி உருவாக்கப்படுகிறது. இந்த செய்தியின் பின்னணியில் இலங்கையில் 83ஆம் ஆண்டு தான் அங்கே கலவரம் உருவானது என்ற ஒரு மறைமுக செய்தியும் அதனுள் உள்வாங்கப்படுகிறது. அந்த தமிழின அழிப்பு சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்தே நடைபெற்று கொண்டு வருகிறது. 83ஆம் ஆண்டு காலகட்ட அந்த கருப்பு யூலாய் ஒரு மிகப்பெரிய இன அழிப்பாக இருந்ததே தவிர அது தமிழின அழிப்பின் தொடக்கம் அல்ல. அப்ப இந்த விடயங்களை நாம் எமது வரலாற்றை நாம் தான் எழுத வேண்டும். இங்குள்ள சுவிஸ் மக்களோ அல்லது வேற யாருமோ இதனை எழுதக்கூடாது. இது இரண்டாம் தலைமுறையினருக்கு முன்னால் வைக்கக்கூடிய ஒரு விண்ணப்பம். அடுத்ததாக இன்று எழுமீன் மாநாடு சுவிஸில் நடைபெறுகிறது. இந்த எழுமீன் மாநாடு சுவிஸில் நடைபெறுவதென்றால் தமிழன் என்ற ஒரு அடிப்படையில் தான் இது வருகிறது. இந்த தமிழன் என்ற ஒரு சிந்தனை போக்கு தமிழீழத்தில் இடம்பெற்ற விடுதலை போராட்டத்தின் ஒரு அறுவடையே தவிர எமது சிந்தனை உருவாக்கத்தினால் உருவாக்கப்பட்ட அறுவடை அல்ல. ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்ட மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா, மொரீஷியஸ் போன்ற நாடுகளில் இருந்தவர்கள் தம்மை இந்தியர்களாகத்தான் அடையாளப்படுத்தினார்கள். நாம் நேரடியாக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்தோம், மலேசியாவுக்கு போயிருந்தேன், மொரீஷியஸுக்கு போயிருந்த பொழுது அவர்கள் தமது அடையாளத்தை சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்க தமிழர்கள் என்றும் மொரிஷியஸ் தமிழர்கள் என்றும் மலேசிய தமிழர்கள் என்றும் அடையாளப்படுத்தி இன்று இந்த தமிழ் தேசியம் உருவாக்கிய இந்த தமிழ் எழுமின் மாநாட்டிற்கு நாம் எல்லோரும் ஒன்று கூடி இருப்பதற்கு அடிப்படை காரணம் பல பல லட்ச உயிர்கள் கொடுத்த ஒரு கொடை. இதனை நாம் மனதில் வைத்துக்கொண்டு மேற்கொண்டு உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.